அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாற்றம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் 1000 எவ்வளவு ரூபாய் வரை மாற்றம் செய்யப்படும், அதில் என்ன ஒரு திடீர் மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகையாக 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வராங்க. தற்போது வரை எந்த ஒரு மாற்றம் செய்யப்படாமல் அனைவர் வங்கி கணக்கில் தற்போது வரை கொடுக்கப்பட்ட நிலையில் திமுக ஆட்சிக்கு பிறகு, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2000ஆக உயர்த்தி கொடுக்கப்படும் என அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த ரூபாய் 2000 மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் 2500ஆக உயர்த்தி கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அரசு வட்டாரங்கள் திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த 2500 திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் கூடிய விரைவில் தேர்தலின் போது, குறிப்பாக தேர்தல் வாக்குறுதியாக 2026ஆம் ஆண்டு இந்த வாக்குறுதி கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது அரசு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த ரூபாய் 2500 கண்டிப்பாக அவரவர் வங்கியில் நேரடியாக வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இது ஒரு புறம் இருந்தாலும் தேர்தல் வாக்குறுதியாக அதிமுக ஆட்சி மீண்டும் தொடர்ந்தால் 2026ஆம் ஆண்டு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 2000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக பெண்களுக்கு, குறிப்பாக மகளிருக்கு பேருந்தில் இலவச பயணம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஆண்களுக்கும் இலவச பயணம் அறிவிக்கப்படும் என அதிமுக வட்டாரங்கள் குறிப்பிட்டனர். ஆனால் தற்போது திமுக அரசு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றால் அதில் மாற்றம் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தேர்தல் வாக்குறுதி இன்னும் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் என தற்போது மிக விரைவில் வெளியாக உள்ளதாகவும் தற்போது அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த ரூபாய் 1000 2000 அல்லது 2500 வரை செல்ல உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மகளிர் வாக்குறுதி, அது மட்டுமல்லாமல் தேர்தல் சமயத்தில் பல்வேறு புதிய திட்டங்கள் அமுல்படுத்தப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.